வணக்கம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று சங்கீதம் 1:3 சொல்கிறது. ஒரு மரம் வளர வேண்டுமானால், கனி கொடுக்க வேண்டுமானால் அத்தியாவசியமானது தண்ணீர். எங்களுக்கு ஒரு பழைய லீஸ் பங்களா ஒன்று இருந்தது. அதில் நீண்ட காலமாக பராமரிப்பு இல்லாமல் போனதால் அங்கிருந்த மரங்கள் எல்லாம் பட்டு போகிற நிலைக்கு ஆகிவிட்டது. எப்படியோ அந்த இடத்தை புதுப்பிக்கும்படியாக ஒரு தெய்வ மனிதனுடைய ஆலோசனையின்படி அந்த இடத்திற்கு நாங்கள் போனோம். தண்ணீர் பாய்ச்ச ஆரம்பித்தோம். இப்பொழுது பாருங்கள், எல்லா மரங்களிலும் பல வகையான கனிகள் மிகுந்திருக்கிறது. ஆம், ஒரு மனிதனின் வாழ்க்கையில் தண்ணீர் வேண்டும். அந்த தண்ணீர் பரிசுத்த ஆவியானவர். இன்று அந்த ஆவியானவர் உங்களுக்கு வேண்டும். நீங்களும் கனி கொடுப்பீர்கள், உங்கள் வாழ்க்கை செழிக்கும். God bless you.